Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே கடந்த முறை திமுகவின் சின்னத்தில் விசிகா போட்டியிட்ட ஒரு தொகுதி விழுப்புரம் தொகுதியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நேயர்களே, விழுப்புரம் தொகுதியில் வந்து ஒரு தனி தொகுதியாக அறிவிக்கப்பட்ட சமயத்திலேயே விசிகா அந்த தொகுதியை பெற வேண்டும் அப்படின்ட்டு கடந்த தேர்தலிலும் நினைத்தது, இந்த தேர்தலிலும் நினைத்தது. பட் கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அது ஒரு தனி சின்னத்தில் கிடைக்கவில்லை. இரண்டு தொகுதிகள் விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு தொகு தொகுதியான விழுப்புரத்தில் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்றார்கள். இந்த முறை தனிச்சின்னமும் வேண்டும், பொது தொகுதியும் வேண்டும், நான்கு தொகுதிகள் வேண்டும் என்ற டிமாண்டோட திருமாவளவன் அவர்கள் களமிறங்கி இருந்தாலும் வெல்லட்டும் சனநாயகம் அப்படின்ட்டு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி தன்னுடைய பலத்தை தமிழகம் முழுவதும் காட்டிக் கொண்டிருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு தனி தொகுதிகளை மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். திருமாவள திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் பெறும் விஷயமாக விழுப்புரம் தொகுதியிலும் பானை சின்னத்தில் நீங்கள் போட்டியிட்டுக் கொள்ளலாம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அந்த தொகுதியை ஒதுக்கியிருக்கிறார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பானை சின்னத்தில் விழுப்புரத்தில் விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ட் அதிமுக சார்பாக ஜே bakkiyaraj அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறார். அண்ட் அதை எதிர்த்து பாமக சார்பாக murali shankar நிற்கிறார். நேயர்களே, இந்த தொகுதியை வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பிரதான கட்சிகளான திமுகவும் பாஜகவும் நேரடியாக மோதவில்லை. மாறாக அதிமுக மட்டும்தான் டைரக்டா அந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச இரட்டை இலை சிம்பல்ல வந்து நிற்குது. விசிகா பொறுத்த வரைக்கும் கான்பிடண்டா இருக்காங்க. கடந்த முறை எம்பியாக இருந்த ரவிக்குமார் அவர்கள் சின்ன மாதிரி நின்றாலும் ரவிக்குமார் அவர்கள் ஸ்ட்ராங்காக இருப்பார். காரணம், அந்த பகுதியில் குறிப்பாக விழுப்புரத்தில் தனி தொகுதி என்று அறிவிக்கப்பட்ட விழுப்புரத்தில் தலித் மக்களின் வாக்குகள் குறிப்பிடத்தக்க அளவு இருக்கின்றன. திருமாவளவன் அவர்கள் பின்னால் தலித் மக்கள் ஒன்றிணைவார்கள் என்ற கணிப்போடு திமுக விழுப்புரம் தொகுதியை இவர்களுக்கு ஒதுக்கியிருக்கிறது. ஸோ அந்த வகையில் சமுதாய வாக்குகளை ஒன்றிணைத்து விட்டால் நிச்சயமாக நாம் வென்று விடலாம் அப்படின்ட்டு ரவிக்குமார் அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். But at the same time இங்கே பரம எதிரிகளாக கருதப்படக்கூடிய விசிகா மற்றும் பாமக நேருக்கு நேர் போட்டியிடுவதால் இது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு தொகுதியாக மாறியிருக்கிறது. இரண்டு கட்சிகளும் தன்னுடைய சமுதாயத்தின் பலனை பலத்தை மையப்படுத்தி தான் அரசியல் செய்து வருகின்றன. அந்த வகையில் பாமகவை விட தங்களது சமுதாய வாக்குகளை அணி திரட்டக்கூடிய சக்தி திருமாவளவன் அவர்களின் விசிகா கட்சிக்கு இருக்கிறது அப்படின்றதுதான் கள நிலவரங்கள் இப்போது தெரிவிக்கின்றன. அதிமுக இங்க ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுத்தாலும் இதற்கு முன்னால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இது வென்ற அதிமுக வென்ற தொகுதி தான். ஆனால் ஜெயலலிதா அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருந்தது. மோடியா லேடியா அப்படின்னு அவங்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அதெல்லாம் அவர்களுக்கு கை கொடுத்தது. ஆனால் இந்த முறை அதெல்லாம் கை கொடுக்குமா என்று தெரியவில்லை. விசிகா மற்றும் பாமகவிற்கு இடையே கடுமையான போட்டிகள் இருந்தாலும் பாமக இரண்டாவது இடம் பெறுமா என்றால் அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. காரணம் என்னவென்றால் பாஜக மற்றும் அதிமுக இடையே நடந்த அந்த பிளவில் பெரும்பாலான தொகுதியில நம்ம வந்து பார்க்கிறோம் ஒரு செங்குத்தான பிளவு இருக்கிறதுன்னு. பட் விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பா பாஜக மற்றும் அதிமுகக்கு இடையே பிளவுபடும் பெரும்பாலான வாக்குகள் அதிமுக பக்கம் நகர்வதை நம்மால் பார்க்க முடியும். பொதுவாக பாஜக பக்கம் நகர்கிறது அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சர்வே முடிவுகள்ல பல தொகுதிகளில் சொல்லியிருந்தோம். இல்லைன்னா செங்குத்தான பிளவு இருக்குது, சரி பாதியா பிரியுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பக்கம் பெரும்பாலான திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிவதால் அதிமுக செகண்ட் பிளேஸ் வருவதற்கான ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கு. விசிகாவின் ரவிக்குமார் அவர்கள் பெரும் மீண்டும் எல்லா அனைத்து திமுக எம்பிக்கள் மீது வைக்கப்படும் அதே குற்றச்சாட்டு தான், தொகுதி பக்கம் வருவதில்லை, பெருசாக எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் கூட்டணி பலம், சின்னம் பலம், சமுதாய வாக்குகளின் பலம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரவிக்குமார் அவர்கள் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவார். இரண்டாம் இடம் அதிமுகவின் bakkiyaraj, மூன்றாவது இடம் பாமகவின் murali shankar பெறுவார் அப்படின்னு தான் நம்முடைய சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தொகுதியின் அனாலிசிஸோடு சந்திப்போம். நன்றி.